Miracles டிவி நேயர்களுக்கு வணக்கம். அவ்வளவும் நடிப்பு. வீட்டிலிருந்து வரும்போதே கிளிசரின் போட்டுக்கொண்டு சூர்யாவை கிழித்தெடுத்த பயில்வான். அமைதியாக நிதானமாக சொல்ல வேண்டும். ஆனால் சூர்யா காரில் சென்று கொண்டே விஜயகாந்திற்கு இரங்கல் தெரிவித்தார். உண்மையில் அதுவும் நடிப்புதான். உண்மையில் விஜயகாந்த் உடலுக்கு நேரடியாக சூர்யா, கார்த்தி, சிவகுமார் ஆகியோரால் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்க முடியும். ஆனால் வரவில்லை. இதுதான் உண்மை. விஜயகாந்த் நினைவிடத்தில் சூர்யா அழுதது நடிப்பு என்று பிரபல விமர்சகர் பயில்வான் ரங்கநாதன் பேசியிருக்கிறார். அவர் பேசும்பொழுது Captain இறந்து போய்விட்டார். ஒரு மனிதருக்கு இரங்கல் செய்தி எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்ல வேண்டும். அமைதியாக நிதானமாக சொல்ல வேண்டும். ஆனால் சூர்யா காரில் சென்று கொண்டே விஜயகாந்திற்கு இரங்கல் தெரிவித்தார். உண்மையில் அதுவும் நடிப்புதான். இதற்கு பின்னணியில் ஒரு காரணம் இருக்கின்றது. அதாவது சூர்யாவிற்கு கல்யாணம் நடக்கும் பொழுது அந்த பத்திரிகையை விஜயகாந்திற்கு கொடுப்பதற்காக சிவகுமார் அவருக்கு போன் செய்தார். இதை கேட்ட விஜயகாந்த், தயவு செய்து வரவேண்டாம், நான் கல்யாணத்திற்கு வரவில்லை. காரணம், நான் அங்கு வந்தால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அங்கு ஜெயலலிதா, கலைஞர் உள்ளிட்ட எல்லோரும் வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் சிவகுமாருக்கு விஜயகாந்தின் மீது கோபம் இருந்தது. அதன் பின்னர் ஒரு மாதம் கழித்து விஜயகாந்த் சூர்யாவின் வீட்டிற்கு சென்று ஒரு பொருளை தம்பதிக்கு பரிசாக வழங்கி வந்தார். ஆனால் இன்றைக்கு விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு நாம் செல்லவில்லை என்றால் நமக்கு கெட்ட பெயர் வரும், நம் மகன்களின் படங்களை மக்கள் பார்க்க மாட்டார்கள் என்று பயந்து நடுங்கி அங்கு வந்திருக்கிறார்கள். விஜயகாந்த் நினைவிடத்திற்கு வரும் நடிகர்கள் அழுகிறார்கள். நடிகர்கள் அழுவதை பற்றி நமக்கு தெரியாதா? உங்களுடைய அப்பா சிவகுமார் கிளிசரின் போடாமலேயே நன்றாக அழுவார். நீ வீட்டிலிருந்து வரும்பொழுதே கிளிசரின் போட்டுவிட்டு வந்து விட்டாயா? நீ அழுதால் Captain வந்து விடுவாரா என்று பேசியிருக்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.